Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினசரி ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை அஷ்டமியானது வருது. சனிக்கிழமை பிரதோஷம் வருவது எப்படி சனி மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுவதோ அதே போல சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமியானது சனி மகா அஷ்டமி என்று அழைக்கப்படுது. சனி மகா அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்யறது ஒவ்வொருவருக்கும் ரொம்ப முக்கியம். தாலி பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பைரவர் வழிபாடு வந்து நாளை நாள் செய்யணும். சனிக்கிழமை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பைரவர் வழிபாடு செய்யணும். இந்த பிரபஞ்சத்தையே கட்டி ஆளக்கூடிய சக்தி சிவன் கிட்ட இருக்கு. அந்த சிவனுடைய கோவிலையே காக்கக்கூடிய பொறுப்பு பைரவர் கிட்ட இருக்கு. அப்பேற்பட்ட பைரவரை அவருக்கு உகந்த அஷ்டமியில வழிபாடு செய்யும்போது சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே நமக்கு தீரும். அதனால் நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நபர்கள் ஒவ்வொருவருக்குமே நாளை நாள் நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அது உங்களால் நிரந்தரமாக செய்ய முடியாது. கண்டிப்பாக அதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நிறைய சப்போர்ட் தேவை. நிறைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே யார்கிட்ட கிடைக்கிறத விட நண்பர்கள்கிட்ட கிடைக்கும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நண்பர்களுடைய ஹெல்ப்பை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வந்து நம்மளால் பெற முடியாது. ஒரு நண்பர்களுடைய ஹெல்ப்பு பெற்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப புனிதமாக மாறும். ஸோ அந்த மாதிரி நண்பர்களுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் கிடைக்கும். ஸோ நண்பர்கள்கிட்ட மனவிட்டு பேசுங்க, நண்பர்களோட வெளியிடங்களுக்கு போக, நண்பர்கள்கிட்ட என்ன வேணுமோ அதை கேளுங்க. கண்டிப்பாக நாளை நாள் உங்கள் ராசிக்கு நண்பர்கள் சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்கள் வயதுக்கேற்பவே நாளை நாள் நண்பர்களுடைய உதவி வந்து கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி கிரகங்கள் நாளை நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் மறையும். ஸோ இத்தனை நாள் ஏதோ ஒரு குழப்பத்தில் வாழ்க்கையில் பல இதை வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படி பார்த்த உங்களுடைய மனதில் எப்படா இதெல்லாம் தீரும் அப்படின்னு நினச்சிங்கள, அந்த நிலைமை நாளை நாள் உங்களுக்கு வரப்போகுது. ஆமாங்க, மனதில் இருந்த அத்தனை குழப்பங்களும் மறையும். அப்போ அந்த குழப்பங்களுக்கு மறையிற மாதிரி தீர்வு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அக்கோர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவலை அடைகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் தாயாருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நாளை நாள் கவனமாக இருக்கணும். அப்புறம் பயணங்கள் செய்யும்போது நாளை ஒரு நாள் மிதவேகமாக செய்யணும். பயணங்கள் செய்யும்போது மிதவேகமாக செல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அப்புறம் வியாபார ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் உங்களுக்கு என்ன வியூகங்கள் தெரியுதோ அதை அமைக்கலாம். அதாவது புதிய வியூகங்கள் அமைச்சு புதிய செயல்பாடு நாளை நாள் செய்யலாம். அது நாளை நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி செயல்படுத்துறது நன்மையில் தான் போய் முடியும். அப்புறம் அலுவலகத்தில் கூட அமைதியான சூழல் நாளை நாள் அமையும். அந்த அமைதியான சூழல் அமையிறதுனாலேயே உங்களுக்கு வெற்றியானது ஈஸியாக இருக்கும். அப்புறம் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் பக்தியோடு இருங்க. அந்த பக்திக்கு ஏற்ற நல்ல பலன் நாளை நாள் கிடைத்தே தீரும். ஸோ நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெள்ளை நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. அதே போல் நீங்கள் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் வேண்டும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு மேஷ ராசி. எதிலும் திட்டமிட்டு செயல்படணும். உறவினர்கள் வழியில் நெருக்கடியான சூழல் ஏற்படும். வெளியூர் பயணங்களில் சில மாற்றம் உண்டாகும். வியாபார போட்டிகளை சமாளிக்கணும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் விலகும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். மொத்தத்தில் நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் என்று உங்களுக்கு சொல்லலாங்க. அடுத்ததாக ரிஷபராசி. நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். பெற்றோர்கள் தேவைகள் நிறைவேற்றணும். கடன் அடைப்பதற்கு உதவி கிடைக்கும். புதிய நபர்களால் ஆதாயம் ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். சக ஊழியர்களால் அனுகூலம் உண்டாகும். ஊக்கம் நிறைந்த ஒரு நாள் என்று கூட உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அடுத்ததாக மிதுன ராசி. பூர்வீக சொத்துக்களை சில மாற்றம் உண்டாகும். நெருக்கமானவர்களுக்காக மற்றவர்களுடைய உதவிகள் தேடுவீங்க. பழைய நண்பர்களுடைய சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வாடிக்கையாளர்களுடைய அறிமுகமும் ஒத்துழைப்பும் மேம்படும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. நிர்வாக தொடர்பான துறைகளில் மேன்மை உண்டாகும். ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க.
அடுத்ததாக கடகராசி. பணி நிமித்தமான அலைச்சல்கள் குறையும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அரசு சார்ந்த காரியங்களில் பொறுமை வேண்டும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். கலைத்துறைகளில் சாதகமான வாய்ப்பு அமையும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளணும். தொழிலில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. நினைத்த சில பணிகள் தாமதம் உண்டாகும். ஆரோக்கிய தொடர்பான விரயம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். வியாபார விஷயங்களை எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். ஸோ நாளை ஒரு நாள் பரிவு வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவாங்க. சவாலான செயல்களை செய்து முடிக்க முடியும். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாக அமையும். தடைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கிய சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். மனதளவில் தெளிவு பிறக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். பழைய சரக்குகள் மூலம் லாபங்கள் மேம்படும். கால்நடை சார்ந்த துறைகளில் ஆதாயம் அடைவீங்க. அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. குடும்பத்துடைய தேவைகள் நிறைவேற்றிக்கலாம். கலைத்துறைகளில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு அமையும். உயர்கல்வி குறித்த சிந்தனை மேம்படும். வியாபார அபிவிருத்திக்கான செயல்களில் கவனம் வேண்டும். அதிகாரிகள் வெளியில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். செலவு நிறைந்த நாளாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. விளையாட்டு விஷயங்கள் ஆர்வம் உண்டாகும். விளையாட்டுகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். முயற்சிகள் இருந்து வந்த தடைகள் புரிந்து கொள்வீங்க. உயர்வு நிறைந்த நாள் தான், பிரச்சனை இல்லை. அடுத்ததாக கும்பராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீங்க. அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவாங்க. சில அனுபவங்கள் மூலம் புதிய அத்தியாயம் பிறக்கும். முயற்சி மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதளவில் ஒரு விதமான குழப்பம் உண்டாகும். உத்தியோகத்தில் கோபமின்றி செயல்படணும். வியாபார செயல்களை சிந்தித்து செயல்படணும். எதிலும் நேர்மறை சிந்தனையோடு செயல்படணும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். ஸோ உங்கள் ராசிக்கு பாராட்டு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும்.
கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.